கன்றில் உருமானை வென்ற விழியாலே கஞ்சை முகைமேவு முலையாலே கங்குல் செறி கேசம் அங்குல் குலையாமை கந்த மலர் சூடும் அதனாலே. மான் கன்றை வென்ற விழியாலும் தாமரை முட்டு போன்ற கொங்கையாலும் கருநிறமடர்ந்த கூந்தல் மேகம் கருமேகம் போன்ற கூந்தல் கலையாத வண்ணம் மணமுள்ள மலர் சூடும் அந்த வகையாலும் நன்று பொருள் தீர வென்று விலை பேசி நம்ப விடு மாதருடன் ஆடி நல்லபடியே பொருள் முழுவதும் வரும்படி வெற்றியுடன் விலை பேசி தம்மை நம்பும்படி செய்கின்ற மாதர்களுடன் விளையாடி நஞ்சு புசி தேரை அங்க மதுவாக நைந்து விடுவேனே அருள் பாராய். பாம்பு உண்ணும் தேரை என்னும்படி உடல் அத்தன்மையதாகி நைந்து போகின்ற என்னை அருட்கண் பார்த்து அருளுக. குன்றிமணி போல்வ செங்கண் வரிபோகி கொண்ட படம் வீசு மணி கூர்வாய். குன்றிமணி போல்வ குண்டுமணி போல சிவந்த கண்களையும் கோடுகளையும் உடைய பாம்பு படத்தை வீசும்படி தனது அழகிய கூரிய வாயிலே கொண்ட மயிலேறி அன்று அசுரர் சேனை கொன்ற குமரேச குருநாத. அந்த பாம்பை கொண்ட மயிலில் ஏறி அன்று அசுரர் சேனைகளை கொன்ற குமரேசனே குருநாதனே, மன்றல் கமழ் பூக தெங்கு திரள் சோலை வண்டு படுவாவி புடைசூழ மந்தி நடமாடு செந்தி நகர் மேவு மைந்த அமரேசர் பெருமாளே. மணம் கமழும் கமுகு தெங்கு இவை நெருங்கு சோலைகளும் வண்டுகள் ஒலிக்கும் குளங்களும் பக்கத்திலே சூழ குரங்குகள் நடனம் செய்யும் Thiruchendur நகரிலே வீற்றிருக்கும் வீரனே, தேவேந்திரர்களுக்கு பெருமாளே, பாம்பு உண்ணும் தேரை என்னும்படி உடல் அத்தன்மையதாக நைந்து போகின்ற என்னை அருட்கண் பார்த்தருளுக.
கன்றிலொரு மானை வென்ற விழியாலே கஞ்சமுகை மேவு முலையாலே கங்குல் செறி கேசம் மங்குல் குலையாமை கந்தமலர் சூடு மதனாலே நன்று பொருள் தீர வென்று விலை பேசி நம்ப விடு மாதருடனாடி நஞ்சு புசி தேரை அங்கமதுவாக நைந்து விடுவேனை அருள்வாராய்.
குன்றிமணி போல்வ செங்கண்வரி போகி கொண்ட படம் வீசு மணி கூர்வாய் கொண்ட மயிலேறி அன்றசுரர் சேனை கொன்ற குமரேச குருநாதா மன்றல் கமழ் பூக தெங்கு திரள் சோலை வண்டு படுவாவி புடைசூழ மந்தி நடமாடு செந்தி நகர் மேவு மைந்த அமரேசர் பெருமாளே. மைந்த அமரேசர் பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓம் நம சிவாய. வணக்கம்.